அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா வலா துல்கு பி ஐதிக்கும் லத்தஹ்லுகா, உங்கள் கரங்களை அழிவின் பக்கம் நீங்கள் வீசி விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். இந்த வசனத்தை பொதுவாக தற்கொலைக்கு எதிரான வசனமாக நாம் பார்த்து வருவோம். அதையும் இந்த வசனம் உள்ளடங்கக்கூடியதுதான். ஆனால் இந்த வசனம் அருளப்பட்ட காரணத்தை புரிந்து கொண்டால் ஒரு சமுதாயத்தினுடைய அழிவு எதில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பிறகு ஒரு போர் நடக்கிறது. அந்த போரிலே ஒரு இளைஞர் எதிரிகள் பக்கம் வேகமாக சென்றார். அவர்கள் அவரை கொன்று விட்டார்கள். இந்த படையில இருந்த ஏனைய தோழர்கள் இவர் தன்னைத்தானே அழித்து கொண்டார், அல்லாஹு தாலா தன்னைத்தானே அழித்துக் கொள்ள வேண்டாம் என்று குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்போது அந்த படையிலே இருந்த அபு அய்யூபுல் அன்சார் என்கிற சஹாபி, இந்த வசனம் ஏன் அருளப்பட்டது என்கிறது எங்களுக்கு தெரியும், இந்த வசனம் எங்கள் விஷயமா விஷயமாகத்தான் அருளப்பட்டது, இந்த வசனத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்தியிருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த படையில் இருந்த தோழர்களை அழைத்து இந்த வசனம் எப்போது என்ன காரணத்துக்காக அருளப்பட்டது என்று சொல்கிறார். அதாவது மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் வந்து இணைகிறார்கள். இப்போது அன்சாரி தோழர்கள் கொஞ்சம் பேர் ஒன்று சேர்ந்து தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வாக்களித்தோம், அவர்களோடு வந்த ஹிஜ்ரத்துக்கு வந்தவர்களுக்காக உதவி செய்வதிலே மும்முரமாக இருந்தோம், இந்த மார்க்கத்தை பரப்புவதிலும் பாதுகாப்பதிலும் எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் செலவழித்தோம். இப்போது அல்லாஹ்வுடைய அருளால் இந்த மார்க்கத்துக்கு பாதுகாவல் தேவையில்லை என்கிற அளவுக்கு மார்க்கம் பரவிவிட்டது. அல்லாஹ் இந்த பூமியிலே மார்க்கத்தை நிலைபெறச் செய்து விட்டான். எனவே இப்போது நாங்கள் எங்களுடைய மனைவி மக்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் கவனிப்போம், எங்களுடைய வியாபாரத்தை பார்ப்போம், எங்களுடைய விவசாயத்தை பார்ப்போம், எங்களுடைய அந்த சைட்டை நாங்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டோம் என்று எங்களுக்குள் பேசிக்கொண்டோம். அப்போதுதான் அல்லாஹு தாலா உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள் என்கிற இந்த குர்ஆன் வசனத்தை இறக்கினான் என்று அபு அய்யூபுல் அன்சாரி ரஹ்மஹுல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனம் முஸ்லிம் சமுதாயம் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுதல் என்றால் என்ன என்று சொல்கிறது என்றால், இந்த வசனத்துக்கு அடுத்த பகுதியிலே மார்க்கத்துக்காக செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். தீனுக்காக செலவு செய்யாமல் இந்த சமுதாயம் இருந்தால் இந்த சமுதாயம் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது. இந்த சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் பொருளாதாரத்தை பெருக்குவதுதான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்கிற போக்கிலே போய்கொண்டிருந்தால் இந்த சமுதாயம் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது. இந்த சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் மார்க்கத்தை வளர்ப்பதற்காகவும் மார்க்கத்தை பாதுகாப்பதற்காகவும் முயற்சியில ஈடுபடாமல் வெறுமனே உலக விவகாரங்களில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தால் இந்த சமுதாயம் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது என்பதுதான் அர்த்தம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய உலக முஸ்லிம்களுடைய நிலைமையை நாம் எடுத்துக்கொண்டால் இந்த வசனம் கண்டிக்கக்கூடிய அந்த நிலையில் நாம் இருக்கிறோம். எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய குடும்ப நலன், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய வளங்கள், வசதிகள், இதிலே தான் எங்களுடைய கவனம் இருக்கிறது. இந்த கவனத்தினுடைய இறுதி முடிவு நாம் சேகரித்த செல்வங்கள், நாம் சேகரித்த சொத்துக்கள் எல்லாம் வெள்ளத்தில் அடிபடுகிறது, அல்லது ஏதாவது தீயிலே எரிந்து விடுகிறது, ஏதாவது ஆபத்துக்குள் மாட்டிக்கொள்கிறது, அல்லது யாராவதால் அது எரிக்கப்படுகிறது, இந்த கலவரங்களுக்குள் உள்ளாக்கப்படுகிறது, எப்படியோ அது அழிந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே நாம் இருந்தோம் என்றால் எங்களுடைய உலகமும் நஷ்டமாகி மறுமையும் நஷ்டமாகிவிடும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய பிரச்சாரத்தை சரியான முறையிலே எடுத்துச் செல்வதுதான் முஸ்லிம் சமுதாயம் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான அடிப்படை. எப்போது முஸ்லிம் சமுதாயம் இஸ்லா இஸ்லாமிய பிரச்சாரத்திலிருந்து பின்வாங்குகிறதோ, அதற்கு உதவி செய்வதிலிருந்து பின்வாங்குகிறதோ, அதற்கு ஒத்துழைப்பு நல்குவதை விட்டும் ஒதுங்கிக் கொள்கிறதோ, அப்போது முஸ்லிம் சமுதாயம் அழிவை நோக்கி போகிறது என்பது அர்த்தமாகும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதனை கவனத்தில் கொண்டு நாம் உண்மையான அழிவு என்ன என்பதை புரிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை நீர் வாழ்க்கையினுடைய ஓட்டத்தை குர்ஆன் சுன்னாவினுடைய அடிப்படையிலும், அதை பிரச்சாரம் செய்வதனுடைய அடிப்படையிலும், பிரச்சாரம் செய்வதற்கு துணை செய்வதனுடைய அடிப்படையிலும் எமதுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதனை புரிந்து செயல்படுவதற்கு முயற்சி செய்வோமாக.